1 + 1 = 0. அத்தியாயம் 2. விவேக்கும் விஷுவும் வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷனை தொட்டபோது ஒட்டுமொத்த ஸ்டேஷன் வளாகமும் போலீசின் கட்டுப்பாட்டுக்குள் வந்திருந்தது. மௌனமும் பயமும் கலந்த முகங்களோடு ஜனக்கும்பல் ஆங்காங்கே தேங்கி ஒருவித மிரட்சியோடு நின்றிருந்தது. இன்ஸ்பெக்டர் ஒருவர் விவேக்கை எதிர்கொண்டு சல்யூட் வைத்து தளர்ந்தார். எந்த பிளாட்ஃபார்ம்? விவேக் நடந்து கொண்டே கேட்டான். ரெண்டாவது சார். ஆள் கிடைச்சானா? தப்பி ஓடிட்டான் சார். கையில் அருவாள் வச்சிருந்ததால யாரும் அவனை துரத்திக்கிட்டு போகல. சம்பவத்தை நேரில் பார்த்தது யாரு? ஒரு பூக்காரி சார். ரெண்டாவது பிளாட்ஃபாரத்தின் மையத்தில் வெள்ளை துணியால் போர்த்தப்பட்ட சுடற்கொடியின் உடல் ஒரு மூட்டை மாதிரி தெரிந்தது. இன்ஸ்பெக்டர் பேசிக்கொண்டே வந்தார். மத்தியான ஸ்டேஷன் சார், கூட்டமே இல்லை. கொலையாளிக்கு வசதியா போச்சு. எங்க வெட்டினா உடனே உயிர் போகும்னு தெரிஞ்சு அந்தந்த இடமா பார்த்து சாவகாசமா வெட்டிட்டு போயிருக்கான் சார். விவேக்கும் விஷ்ணுவும் வெள்ளை துணி போர்த்தப்பட்ட உடம்புக்கு முன்பாய் வந்து நின்றார்கள். இன்ஸ்பெக்டர் கண்ணசைக்க கான்ஸ்டபிள் ஒருவர் கையில் வைத்திருந்த லட்டியால் துணியை விலக்க சுடற்கொடி தாறுமாறான கோலத்தில் ரத்த சகதியில் மிதந்து கொண்டிருந்தாள். தலையில் விழுந்த வெட்டு முகத்தை சரி பாதியை பிளந்து வைத்திருந்தது. துண்டிக்கப்பட்ட இரண்டு கைகளும் அவளுடைய வயிற்றின் மேல் எடுத்து வைக்கப்பட்டிருக்க வலது கையின் பாதி காணாமல் போயிருந்தது. வாய் உலர்ந்து போன விஷ்ணு விவேக் காதருகே பாஸ் என்றான். கொலை பண்ணவன் ஒரு ப்ரொஃபஷனல் கில்லர் கிடையாது. எப்படி சொல்ற? இது ஒரு மாதிரி emotional and brutal murder boss. இந்த மரணத்துக்கு பின்னாடி ஒரு வெறித்தனமான காதல் இருந்திருக்கணும். அதான் இப்படி ஒரு அருவாள் அராஜகம். கையில் அருவாளை வச்சுக்கிட்டு துத்த தாண்டவம் ஆடிட்டு போயிருக்கான். விஷ்ணு, சொல்லுங்க பாஸ். வலையோசை பத்திரிகையின் ஆசிரியர் மீனலோஷனிக்கு ஃபோன் பண்ணி அவங்கள ஸ்பாட்டுக்கு வர சொல்லிட்டியா? கார்ல வரும்போதே சொல்லிட்டேன் பாஸ். நியூஸை கேட்டதுமே அந்த அம்மா நொறுங்கி போயிட்டாங்க. ஒரே அழுக. அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு என்னோட உடம்புல இருந்த 250 கலோரியை செலவு பண்ண வேண்டியதா இருந்தது. விவேக் விஷ்ணுவின் புலம்பலை பொருட்படுத்தாமல் தனக்கு பக்கத்தில் நின்றிருந்த இன்ஸ்பெக்டரிடம் திரும்பினான். சுடற்கொடியோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தகவல் கொடுத்துட்டீங்களா? சாரி சார், சுடற்கொடியோட ஃபேமிலி மெம்பர்ஸை பற்றி எந்த தகவலும் கிடைக்கல. சுடற்கொடி கிட்ட செல்போன் இருந்திருக்குமே. செல்போனை தேடி பார்த்தோம், கிடைக்கல. கொலையாளி எடுத்துட்டு போயிருக்கலாம். சம்பவம் நடந்த போது சுடற்கொடியின் தோளில் இருந்த ஒரு கைப்பை மட்டும்தான் இருந்தது சார். இந்த கைப்பையை ஓபன் பண்ணி பார்த்தபோது தான் இந்த பெண் ஒரு பத்திரிகை ரிப்போர்ட்டர்ங்கிற விஷயம் தெரிய வந்துச்சு. அந்த கைப்பை எங்க? கான்ஸ்டபிள் ஒருவர் பத்திரப்படுத்தி வைத்திருந்த கைப்பையை வாங்கிய இன்ஸ்பெக்டர் அதை விவேக்கிடம் கொடுத்தார். விவேக் வாங்கி பிரித்தான். உள்ளே சொற்பமாய் சில பொருட்கள், வலையோசை பத்திரிகையின் சீஃப் ரிப்போர்ட்டர் என்பதற்கான ஒரு ஐடி கார்டு, 2 பேனாக்கள், ஒரு கூலர் கண்ணாடி, விதவிதமான நெற்றி பொட்டு ஸ்டிக்கர்களோடு கூடிய ஒரு அட்டை, பேட்டி எடுக்கும்போது செய்திகளை குறித்துக் கொள்வதற்காக பயன்படுத்தப்படும் ஒரு சிறிய நோட்டு புத்தகம், சில ரப்பர் பேண்டுகள். விவேக் நிமிர்ந்தான். இந்த கைப்பையில் இருந்ததே இவ்வளவுதானா? ஆமா சார். சம்பவம் பார்த்தது ஒரு பூக்காரன்னு சொன்னீங்க, அந்த அம்மாவை கூப்பிடுங்க. இன்ஸ்பெக்டர் பின்னால் திரும்பி பார்த்து சற்று தொலைவில் பூக்கடையுமாய் கையுமாய் கலவர முகத்தோடு உட்கார்ந்திருந்த அந்த நடுத்தர வயது பெண்ணை கையசைத்து வர சொன்னார். அந்த பெண் பெரிய நெற்றி பொட்டோடும் பயம் இன்னும் பிடிவாதமாய் இடம் பிடித்திருந்த விழிகளோடும் விவேக்கு எதிராய் வந்து நின்றாள். உன் பேர் என்னம்மா? ஸ்னேகா. வெற்றிலை காவி படிந்து சிதிலமான பல்வரிசையை காட்டி பூக்காரி பதில் சொல்ல விஷ்ணு மானசீகமாய் தலையில் எடுத்துக்கொண்டு உண்மையான ஸ்னேகாவை நினைத்துக்கொண்டு அனல் பெருமூச்சொன்றை வெளியேற்றினான். விவேக் அந்த பெண்ணை நெருங்கி நின்றான். சம்பவத்தை நீ பார்த்ததா இன்ஸ்பெக்டர் சொல்கிறார். நீ பாத்தியா? ஆமாங்க ஐயா. என்ன நடந்தது அப்படியே சொல்லு. பூக்கார் குரல் கம்மியது.
ஐயா, மணி 1 இருக்கும். அதோ அந்த இடத்துல உட்காந்து தான் பூ வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கடற்கரை மார்க்கத்திலிருந்து வந்த ட்ரெயின் நின்னது. கூட்டம் அவ்வளவா இல்லை. பொம்பளைங்க இருந்த பெட்டி எனக்கு நேரா வந்து நின்னுச்சு. ரெண்டே ரெண்டு பொண்ணுங்க மட்டும்தான் பெட்டியிலேருந்து இறங்குனாங்க. அதுல ஒரு பொண்ணு வேகமா இறங்கி போயிடுச்சு. ஒரு பொண்ணு மட்டும் இறங்கி சுத்து முத்தும் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்துல ஒரு ஆள் வந்தான். டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணும்போது தன்னோட முகத்துக்கு பச்சை கலர்ல ஒரு துணி கட்டுவாரு, அது மாதிரி அவனும் பச்சை கலர்ல முகமூடி மாதிரி போட்டிருந்தான். விவேக் குறுக்கிட்டு கேட்டான், முகம் உனக்கு சரியா தெரியல? தெரியலைங்கய்யா. சரி, அப்புறம் என்ன நடந்துச்சு சொல்லு. வந்தவன் அந்த பொண்ணுகிட்ட ஏதோ கேட்டான். பதிலுக்கு அந்த பொண்ணு எதுவும் பேசாம நடந்து போக அவன் தனக்கு முதுகு தோல் பையில் மறைச்சு வச்சிருந்த வீச்சருவாலை எடுத்து கண்ட மேடிக்கு அந்த பொண்ணை வெட்ட ஆரம்பிச்சான். ரத்தம் நாலா பக்கமும் தெரிச்சு விழ தலை துண்டாகி அந்த பொண்ணு குப்புற விழுந்தா. அப்போ அவன் விடல. ரத்தம் சொட்ட சொட்டா உடம்ப வெறுப்பிடிச்சவன் மாதிரி கொத்தி எடுத்தான். ஸ்டேஷன்ல கூட்டம் இல்லை. பாத்துக்கிட்டு இருந்த ரெண்டு ஒருத்தரும் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடி போயிட்டாங்க. நானும் பயந்து போய் அந்த தூணுக்கு பின்னாடி போய் ஒண்டிக்கிட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு எட்டி பார்த்தேன். அவன் அரிவாளோட தூரத்துல வேகமா ஓடிட்டு இருந்தான். எனக்கு உடம்பு வெட வெடன்னு வந்துட்டு அப்படியே மயக்கமா உட்காந்துட்டேன். கண்ணுக்கு லட்சணமா ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி உயிரோட இருந்த பொண்ணு என் கண்ணு முன்னாடியே துண்டு துண்டா இப்ப வெட்டப்பட்டதை நினைச்சா கண்ணை இருட்டிக்கிட்டு மயக்கம் வர்ற மாதிரி இருக்குங்கய்யா. மறுபடியும் அந்த ஆளை பார்த்தா உன்னால அடையாளம் கண்டுபிடிச்சிட முடியுமா? அந்த ஆளோட மூஞ்சிலேயே நான் பார்க்காதப்ப எப்படிங்கய்யா சொல்ல முடியும்? விவேக்கின் பார்வை இப்போது இன்ஸ்பெக்டரின் மேல் நிலைத்தது. ஸ்டேஷன்ல இருக்க சிசிடிவி கேமராக்கள் கொலையாளியோட நடமாட்டம் பதிவாகி இருக்கா? சாரி சார், இந்த ஸ்டேஷன்ல இருக்கிற ஒரு சிசிடிவி கேமரா கூட ஒர்க்கிங் கண்டிஷன்ல இல்லை. அதையெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் கொலையாளி தைரியமா செயல்பட்டிருக்கான். நீங்க ரயில்வே போலீஸ் தானே? ஆமா sir. Aren't you ashamed to be a police officer? எத்தனையோ பேர் வந்து போற ஒரு இடம், சரியான பாதுகாப்புக்கு உட்படுத்தி இருக்க வேண்டாமா? சார், இந்த விஷயத்த நான் என்னோட மேலதிகாரிகளின் கவனத்துக்கு எத்தனையோ முறை கொண்டு போயிருக்கேன். அவங்க அது ஒரு விஷயமாகவே எடுத்துக்கொள்ளாத போது நான் என்ன சார் பண்ண முடியும்? I am totally helpless. Vivek மேற்கொண்டு கோபமாய் பேசும் முன்பு விஷ்ணு அவன் காதருகே பாஸ் என்றான். என்ன? வலையோசை பத்திரிகையின் ஆசிரியர் மீன்லோஷினி அந்த அம்மா தானே? யாரோ ஒரு பொண்ணு தாங்களா பிடிச்சி கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. விவேக் திரும்பி பார்த்தான். மீன்லோஷினி தான். அழுது அழுது கரைத்து போன கண்களோடும் வீங்கிய முகத்தோடும் பார்வைக்கு தட்டுப்பட்டாள். விவேக்கை பார்த்ததும் அவளுக்குள் மறுபடியும் ஒரு அழுகை வெடித்தது. சார், உங்களை பேட்டி எடுக்க வர்றதுக்காக ஏகப்பட்ட கேள்விகளை தயார் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா ஆஃபீஸ்லேருந்து புறப்பட்டா. அவளுக்கு இப்படி ஒரு முடிவு இந்த வேளச்சேரி ஸ்டேஷன்ல காத்திருக்குன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. இதோ பாருங்க madam, this is highly unfortunate. இனி அழுது புலம்பி பிரயோஜனம் இல்லை. கொலையாளி கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அதுக்கு உங்க ஒத்துழைப்பு வேணும். சுடர்கொடியோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இதுவரையிலும் தகவல் தெரிவிக்கப்படலை. அவங்க எங்க இருக்காங்க? மீன்லோஷி கண்களை துடைத்து கொண்டே சொன்னாள். சுடர்கொடிக்கு அம்மா அப்பா கிடையாது, ஒரே ஒரு அண்ணன் மட்டும்தான். ராஜா அண்ணாமலைபுரத்துல வீடு. அண்ணனோட பேர் என்ன? திலீபன். அவரோட ஃபோன் நம்பர் உங்ககிட்ட இருக்கா? இல்லையே. மீன்லோஷினி சொல்லிக் கொண்டிருக்கும் போது விஷ்ணுவின் குரல் மறுபடியும் அவன் காதருகே கேட்டது. பாஸ், ஒரு முக்கியமான துப்பு கிடைச்சிருக்கு. 2 நிமிஷம் அப்படி ஓரமா வரீங்களா? விவேக் விஷ்ணுவை உன்னிப்பாய் பார்த்தான். என்ன துப்பு? ஜெபமாலை என்றான் விஷ்ணு.